வசந்தாத்தே, எத்தே, கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பாப்போம். நல்லா தான் இருக்கு. ஆனா நம்ம எப்படி வச்சாலும் நம்ம வீட்டுக்காரருக்கு பிடிக்க மாட்டேங்குது. யார வீட்ல இந்த மீன் குழம்பு வேற ஏதாவது வாங்கி கொடுத்தா மட்டும் நல்லா இருக்கு நல்லா இருக்குங்காரு. இன்னைக்கு என்ன சொல்லியாருன்னு பாப்போம். ஆ, அம்மா எங்க சியானா?
அம்மா அடுக்களையில வேலை செஞ்சிட்டு இருக்காங்கக்கா. கூப்பிடட்டா?
இல்ல இல்ல, கூப்பிடாண்டாம். இந்த குழம்ப குடுக்கறதுக்காண்டி தான் வந்தேன் மத்துக்க. என்ன?
இது என்ன குழம்பு?
நண்டு குழம்பு எங்க அம்மா வச்சாவல, அதை தந்து விட்டாவ.
நண்டு குழம்பா? இந்த கடல்ல எல்லாம் நண்டு இருக்கும்ல, அதுவா?
ஆமா ஆமா, அதுதான்.
அதுல குழம்பெல்லாம் வைக்கலாமா?
ஆமா வைக்கலாம். உனக்கு தெரியாதா?
எங்க அம்மா வச்சு தந்ததே இல்ல.
அப்படியா? உனக்கு இன்னைக்கு ஸ்கூல் எதுவும் உண்டா? எங்கேயும் கிளம்பி நிக்க மாதிரி இருக்கு.
இல்லக்கா, விளையாட போறதுக்கு தான் நான் வேற Dress போட்டு காலையிலே குளிச்சு கிளம்பிட்டேன்.
விளையாடுறதுக்கா?
ஆமா. இல்லனா நான் விளையாடிட்டு இருக்கும்போது எங்க அம்மா வந்துகிட்டு குளிக்கவா அப்படின்னு கூப்பிடுவாங்களா, அதனால தான் காலையிலேயே குளிச்சுட்டேன்.
நல்ல ஐடியாவா தான் இருக்கு. சர்மி வா வா. எத்த எங்க அம்மா குழம்பு கொடுத்து விட்டாவ.
ஆ, நண்டு குழம்பு வச்சுட்டாவளா அதுக்குள்ள?
ஆ, வச்சுட்டாவ.
ஆ தா.
இந்தாங்க.
ஆ, கொஞ்சம் நின்னுக்க, நானும் மீன் குழம்பு வச்சுட்டு மத்துக்க. கூட்டு மாதிரி தான் வச்சிருக்கேன், சொத்தால எடுத்துட்டு வரேன்னு.
ஆ சரி தா.
எக்கா, உங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆமா லீவு தான். எங்களுக்கு இப்ப எக்ஸாம் இல்லாம நடந்துட்டு இருக்கு, அதனால லீவு. நல்லா படிக்காத பிள்ளைகளை மட்டும் ஸ்கூலுக்கு வர சொல்லுவா பாத்துக்க.
அப்ப நீங்க நல்லா படிப்பீங்களோ?
ஆமா, ஏன் இப்படி கேக்கா?
இல்ல, நீங்க ஒழுங்கா படிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாள் தங்கம் பெரியம்மா சொல்லிட்டு இருந்தாவ, அதான் கேட்டேன்.
அப்படியே சொன்னவ? அவிய சொல்லுவா, அவியலுக்கு என்ன வேற வேலை இல்ல. அது எங்க அக்கா என்னோட கொஞ்சம் நல்லா படிப்பாளா, அதனால அவளை வச்சுட்டு கம்பேர் பண்ணியது மக்கா. ஆனா எங்க ஸ்கூல்ல எல்லாம் நான் நல்லா தான் படிப்பேன்.
அப்படியா? சரி சரி.
கொஞ்சோண்டு கொடுத்தா காணாம். அவிய தான் நண்டு குழம்பு வச்சிருக்காவல்ல, மாறி என்னத்துக்கு நிறைய கொடுக்கணும். சர்மின்னா, இன்னைக்கு நான் நெத்திலி தானமா வாங்கினேன், அதான் சொத்தால நெத்திலி மீன் கூட்டு தான் வச்சிருக்கேன். சால மீனை நாளைக்கு வச்சுக்கிடலான்னு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன் மத்துக்க. அதனால இதை கொண்டு கொடுத்துருந்தா அம்மிட்ட. ஆ சரி தாங்க. என்ன? சரி அப்ப போயிட்டு வரேன். ஆ சரி. இவ எங்க போறதுக்கு இப்படி பரட்டு நிக்க? சியானா?
என்னம்மா?
அம்மா எங்க போறதுக்கு இப்படி கிளம்பி நிக்க காலையிலேயே?
விளையாட போறதுக்குமா, இன்னைக்கு லீவு தானே, அதனால தான்.
விளையாட போறியா? விளையாட ஒரு இடம் இன்னைக்கு போக கூடாது. காலை வெட்டி முடிச்சு போடுவேன். வீட்ல தான் இருக்கணும் மத்துக்க.
ஏம்மா?
அப்புறம் பிள்ளைகளையும் கடத்தி நடக்கானுவேன்னு செய்தியில எல்லாம் போட்டுட்டு இருக்கா, இவ விளையாட போறாளாம்.
ஏம்மா, என்னையெல்லாம் கடத்த முடியாதும்மா. யாராவது கடத்தறதுக்கு கிட்ட வந்தான்னு வைங்க, அவிய கைய கடிச்சு விடுவோம்ல.
கடிப்பா ஒரு வாடி. நீ கடிக்க தர அவன கை புளியங்காய பறிச்சிட்டு இருக்குது. சும்மா ஏடி பாடுவேன். அதெல்லாம் கடத்திடுவானு வாட்டி சும்மா கடை.
எம்மா, நான் பாத்துக்கிட்டேம்மா. எனக்கு கராத்தே, குங்ஃபூ எல்லாமே தெரியும்ல.
எல்லாம் தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்? உன்னைய எந்த கராத்தே கிளாஸ்க்கு அனுப்புனது இல்லையே.
எம்மா, எந்த கிளாஸ்க்கும் போகலம்மா. நான் வீட்ல இருந்தே கத்துக்கிட்டேன்.
வீட்ல இருந்து கத்துக்கிட்டாளா? ஏதாவது போன்ல கீழ பாத்துருப்பாள. ஏட்டி, எதுவும் போன்ல எதுவும் பாத்தியோ?
இல்லம்மா, நேரடியாவே பாத்திருக்கேன்.
நேரடியாயா?
ஆமா, நீங்களும் அப்பாயும் சண்டை போடுவீல்ல? கராத்தே குத்துலாம் குத்துவீங்க நீங்க. அப்பா குங்ஃபூலாம் செய்வாவ. அத பார்த்து தான் எனக்கு நிறைய தெரியும். அதனால யாரும் என்னைய கடத்த முடியாது. யாராவது என்னைய கடத்தணும்னு நினைச்சாவ, ரெண்டு குத்து டிஷம் டிஷம்னு குத்திட்டு ஓடிடுவோம்ல.
ஒன்னியே ஏட்டி நில்லு. எவ்வளவு கொழுப்பு இந்த பிள்ளைக்கு. வீட்டுக்கு வரதுன்னு செய்வா பாத்துக்கிறீ. அடுப்புல வேற கூட்ட வச்சுட்டு வந்துட்டேன். கரிஞ்ச வாசனை எல்லாம் வருது. ஐயோ போச்சு.
ஏ மக்கா, ரெண்டு பேரும் இறங்கிக்கிடுங்கம்மா. ஆ, போங்க போங்க.
லியா, லியா.
ஈஸியானா என்ன வெளியே வந்து நிக்கா?
ஆமா தே, சும்மாதான்.
சும்மா நிக்கிறியா? என்ன ஸ்கூல் துணியெல்லாம் போட்டு நின்ன மாதிரி இருக்கு?
இது இப்போ உள்ளது இல்ல தே, பழைய ஸ்கூல் யூனிஃபார்ம். சின்னதா போயிட்டு அதனால வீட்டுக்கு போடி.
ஆட்டாட்டு, இவ்வளவு கூட விளையாடுறியா?
ஆ, சரி தே.
இரு, நாங்க உள்ள போயிட்டு வந்துறியா?
ஆ தே.
மக்களே வாங்க. ஏ மக்கா, சாப்பாடா நடக்கு.
வாங்க தே வாங்க. ஏ செல்ல குட்டிகளா, வாங்க செல்ல குட்டி. எத்த இருங்க.
ஆ, இருக்கலாம். அம்மா எங்கம்மா?
அம்மா உள்ள துணி மாத்திட்டு இருக்காவ. ஹோட்டலுக்கு போகணும்ல, அதான் கிளம்பிட்டு இருக்கா, ஊத்துருங்க.
அப்படியா? காலையிலே நண்டு மீனுண்டு வித விதமாலாம் செஞ்சிருக்காவ. யாரும் வாராவளோ?
யாரும் வரல தே. காலையில இந்த மீன்கார மாமா நண்டுலாம் கொண்டு வந்தாப்ல. நண்டு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நண்டு குழம்பு வைப்போம்னு வச்சு வந்துடுங்க. மாறி இந்த பாறை மீன் உமாத்தி வாங்கினவ. அவ எங்களுக்கு செஞ்சு கொஞ்சோண்டு தந்தாவ. அதை அவ தின்னுட்டு இருக்கா. இவளுக்கு நண்டே பிடிக்காது, அதனால அதை வச்சு தின்னுட்டு இருக்கா.
அப்படி எங்க வந்தானே? அந்த சைடு ஒருத்தரையும் காணல பத்துக்க. மீன் வந்தே ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது.
இங்கேயும் ஒரு வாரமா வரல தே, இன்னைக்கு தான் வந்திருக்கு. ஒருவேளை இனிதாங்க வருமா இருக்கும்.
ஐயே, நான் வேற இங்க வந்துட்டேன்னு. எங்க மாமியார்களை வேற மீன் வாங்கி வைப்பாவளான்னு என்னமோ தெரியல.
இன்னைக்கு இங்கேயே சாப்பிடுங்க தே.
சாப்பிட்டதெல்லாம் சாப்பிடலாம். இப்ப தான் சுத்தால சாப்பிட்டு வந்தோம் ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
அப்படியா? அதனால டேஸ்ட் பாருங்களா.
ஆ, கொண்டா.
இந்தாருங்க.
சூப்பரா இருக்க.
சாப்பிடுவீங்களா ரெண்டு தோசை?
கொஞ்சம் கழிச்சு சாப்பிடலாம் அக்கா.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவீங்களா?
அவளுக்கு வீட்டுல வச்சு சாப்பாடு அள்ளி கொடுத்துட்டு தான் வந்தேம்மா.
ஆ.
சாப்பிட்டதுக்கு என்ன கஷ்டப்படி தெரியுமா?
இது யாரு?
ஏக்கா.
என் தங்க பிள்ளைகளா, எவ்வளவு நாள் கழிச்சு எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறீன்னு. எங்க வீட்டுக்கு வரணும்னே தோணாது. பெரிய மனுஷி ஆயிட்டியே. ஏ மினி, இப்பதான் தெரியும் உன்னை பத்தி.
ஏக்கோ, அவ்வளவு சும்மா சொல்லியாளுக்கோ, நீங்க நம்பாதுங்க அதை.
அப்படியே மக்கா, உங்க அம்மா நீங்க தான் சும்மா சொல்லியாங்க. பாருட்டி, ரெண்டு பிள்ளைகளும் சொல்லுவே.
சொல்லுவாள்வ சொல்லுவாள்வ.
சரி மினி, நீங்க இருந்துக்க, நான் கடை வர போகணுமா, எனக்கு நேரம் ஆகுது.
ஆட்டுக்க, நீங்க போயிட்டு வாங்க. அம்மா சாப்பிட்டீங்களா?
இல்ல, இன்னும் எங்க அம்மா சாப்பிடல.
சாப்பிடாம எங்கக்க போறீங்க?
அங்க போய் ஹோட்டல்ல பிறகு ஒரு 10 மணி போல சாப்பிட்டுக்கிடலாம். இப்ப அங்க வேலை நிறைய இருக்கும் பாத்துக்க. இப்ப இங்க சாப்பிட்டுட்டு இருந்தா எனக்கு நேரம் ஆயிரும்.
எங்களுக்கெல்லாம் வீட்டு சாப்பாடு, உங்களுக்கு மட்டும் ஹோட்டல் சாப்பாடுன்னு.
ஆமா போறியா, உங்க பிள்ளைகளுக்கு தோசை நண்டு கறி அது இதுன்னு வச்சு கொடுத்துருக்கேன். எனக்கு இருந்து இந்த நண்டெல்லாம் திங்கணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா அங்க சாம்பார் சட்னி தானே தின்னுட்டு இருக்கணும். என்ன செய்ய, வேற வேலை இருக்குன்னு போக வேண்டி இருக்கு. இதுல ஹோட்டல் சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடு.
சரி சரி, புலம்பாதுங்க. மத்தியானமாவது வீட்டுல வந்து சாப்பிட வந்துருங்க.
ஆமா, ஒரு 3 மணி வாக்குல வந்துட வேண்டியதான் வீட்டுக்கு. பிள்ளைகளுக்கு இன்னைக்கு லீவு தானே.
ஆட்டுக்க, அப்ப நீங்க கிளம்புங்க. நான் அந்த பிள்ளைகள் விலங்க விளையாட விடுறதுக்காண்டி வந்தேன். அங்க எங்க சைடு வேற பிள்ளைகள் விளையில பத்தியில. இங்க நான் இந்த சியானா கனின்னு இருக்காள்வ, அவளுக்கு கூட விளையாடுவாள்வல்ல.
ஆமா, அதுவும் சரிதான். நீ வீட்டுக்குள்ள இருந்துக்க, பிள்ளைகளை விளையாட விட்டுட்டு அடிக்கடி பாத்துக்கணும்.
ஆ சரிக்கா.
சாப்பிட என்ன போட்டு சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு அள்ளி கொடுத்துரு.
ஆ சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. மக்களே, பாட்டி கடை வர போயிட்டு வரேன், மத்தியானம் வந்துருவேன். எடி, போயிட்டு வந்துறேன். ஆ சரி சரிம்மா.
மக்களே, ரெண்டு பேரும் வெளியே விளையாடணும்னு விளையாட போங்க. ஆ சரி சரி, பார்த்து விளையாடுங்கன்னு, ரோட்டுக்கு போயிடக்கூடாது. சரி மக்கா, நீங்க அப்படியே சாப்பிடுங்க. நான் அந்த உமா வீடு வரை போயிட்டு வந்துடுறேன்னு.
ஆ எத்தே, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னம்மா?
எங்க அம்மாக்கு 2 நாள்ல பிறந்தநாள் வருது. எங்க அம்மாக்கு சர்ப்ரைஸா நாங்க சேலை எடுத்து கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அப்படியா? பிறந்த நாளா?
ஆமா ஆமா.
நான் வேற மறந்து போயிட்டேனே.
ஆ, அதுக்கு தான் சீலை எடுக்கிறதுக்கு நாங்க டவுன் வர போகணும் பார்த்துடுங்க.
சரி, அம்மிட்ட சொன்னீங்களா?
எத்தே, இது சர்ப்ரைஸ், அம்மிட்ட சொல்லிட்டா போவ.
ஓ ஆமா பத்தியா, இந்த கூமுட்டை மண்டைக்கு அது கூட புரிய மாட்டேங்குது.
நாங்க போயிட்டு வந்துறோம்.
நான் வேணா கூட்டிட்டு போயிட்டா ஸ்கூட்டில?
மாரி, பிள்ளைகள் ரெண்டு பேரும் இங்க நிக்காவல்ல.
உமாட்ட இல்லைன்னா நாலு முடிட்டு எட்டா பார்க்க சொல்லிடுவோம்.
இல்ல வேண்டாம் அத்தை, நாங்க பஸ்லயே போறோம்.
அப்படியே மக்கா?
ஆமா அத்தை, நாங்க போறோம்.
ஆ சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இடையில 3 மணிக்கு உங்க அம்மா வந்தாலும் நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டேன்னு.
ஆ, எங்க அம்மா வந்தா எங்க பக்கத்துல ஜெராக்ஸ் எடுக்க போயிருக்காள்வ அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லுங்க. நாங்க முடிஞ்ச வரை 3 மணிக்குள்ள வந்துருவோம்.
ஆட்டு ஆட்டு, அப்ப சீக்கிரம் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு போங்கம்மா.
ஆ சரி அத்தை, 5 நிமிஷம்.
ஆ, நான் அது வரை அங்க வெளியே நிக்கேன்னு, போகும்போது சொல்லிட்டு போங்க.
ஆ சரி சரி. எட்டி, மினியத்தையே காணலையே வெளியே எங்கேயும். உமாத்த வீட்டுக்கு தானே போறேன்னு சொன்னா வீட்டு முன்னாடி எங்கேயாவது இருப்பவளா இருக்கும், போய் சொல்லிட்டு போயிருவோம். ஆ சரி, வா போவோம்.
அத்தைகிட்ட வா மக்களே. சிரிக்கானே தவிர வரமாட்டேக்கானே கையை தூக்கி போட்டு.
ஏட்டி, உன்கிட்ட வரமாட்டேக்காம்ல, இதேவி அப்பாவா இருக்கட்டு, பேர சொல்லி கூப்பிட்ட உடனே ஆன இழுச்சுக்கிட்டு அந்த ஆளை போய் சாடுவோம் பாத்துக்க.
அதான் அதான், எல்லாமே அப்பா ரத்தம்லாம் ஓடி உடம்புக்குள்ள. அப்பா உடனே எல்லாம் பல்ல இழிச்சிட்டு தான் போவோம். நம்ம கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து, ஆனா அப்ப என்ன ஓடிடுவாவ.
அது என்னமோ சரியாதான் இருக்கு. என் மொவளுக்கும் அப்பனை தான் பிடிக்குது. இந்த பயலு இப்பவுமே அப்பா அப்பான்னு தான் உயிரை உடைய மாதிரி தெரியுது.
சவ இதுவரையெல்லாம் பெத்து வளர்க்கறது என்னத்துக்குன்னு தெரிய மாட்டேங்குது. நம்மளுக்கு ஒரு ஒத்தாசையா ஒரு பிள்ளைகளாவது இருக்கா? யாரை பிடிக்கும் அம்மையா அப்பாயான்னு கேட்டா அப்பான்னு தான் சொல்லுவீங்க ரெண்டு பிள்ளைகளும்.
அப்படியே அங்கேயும் இதே கதை தானே?
ஆமா.
எத்தே.
ஆமாக்கா, கிளம்பியாச்சா?
ஆமாத்தே, போயிட்டு வரோன்னு.
ஆட்டு போங்க.
எங்கம்மா போறிய? அதுவா?
ஏ உமா, எங்கேயாவது கிளம்பி போகும்போது எங்க போறீங்கன்னு கேப்பா. நீங்க போயிட்டு வாங்க மக்கா.
ஆ சரி தே.
ஏய், எங்கேயாவது போகும்போது தானே எங்க போறேன்னு கேட்பாவே, மாதிரி வேற எப்ப கேட்கணும்?
இங்க பக்கத்துல தான் ஜெராக்ஸ் எடுக்க போறாள்வலாம்.
அதுக்கா இப்படி கிளம்பி எடுத்து போறாள்வ?
ஏமா ஒரு நல்ல துணியை போட்டு வெளியே போயிடக்கூடாதா? உடனே எல்லாரும் எல்லாம் கேள்வி கேட்டுருவிய.
சரி விடு, எங்கேயாவது நம்ம டவுனுக்கு எங்கேயாவது போனாதானே இந்த மாதிரி நல்ல துணி போடுவோம். நம்ம ஊருக்குள்ள போறதுக்கு இது என்னத்துக்குன்னு தான் பார்த்தேன்.
சரி, ஏதோ போட்டு போறாள்வ. அவிய அம்மா இல்ல, அதனால என்கிட்ட சொல்லிட்டு போறாள்வ பாத்துக்க. என் பிள்ளைகள் ரெண்டும் அங்க சியானா வீட்டுல விளையாடுது.
ஆ, கனியா அங்கதானே இருக்கா?
ஆமா ஆமா.
நாலு முடிய காணே இல்ல.
இன்னைக்கு மீன் குழம்புலாம் வச்சிருக்கு. வெளியே அணக்கமே காட்டாது பாரு. ஏன்னா வெளியே வந்த உடனே நம்ம என்ன குழம்பு வச்சிருக்குன்னு கேட்டா மீன் குழம்புன்னு சொல்ல வேண்டி வந்துருமா? மீன் வாங்கினதை வரை எல்லாரும் பார்க்க வர செஞ்சுட்டீங்களா? அதனால அணக்கலாம திங்கும் பாரு.
ஆமா, மீன் வாங்கினத வாங்குறான். அவ ரூபால வாங்க வேண்டியதுனே, என் ரூபால வாங்கி உள்ள இருந்து தின்னுட்டு இருக்கா. ரூபாய் மட்டும் தரலன்னா மீன் சட்டியோட தூக்கிட்டு வந்துடலாம் தான் இருக்கேன். சந்தியா. ஆ ஏக்கா, உண்டியல் உடைச்சதுல 1250 ரூபா தானே வந்துச்சு. இது காணும் மக்கா அம்மைக்கு சேலை வாங்குறதுக்கு. நீ கூட ஒரு 500 ரூபா வச்சிருக்கேன். மாதிரி கேக்குக்கு வேற ஆர்டர் கொடுக்கணும்ல, அட்வான்ஸ் ஏதாவது கொடுத்தா தானே கேக் செய்வாவ. அதனால வச்சிருக்கேன் முத்துக்க, காணும் தான் நினைக்கேன். 500 உனக்கு எப்படி எங்க இருந்துட்டு வந்துச்சு? எக்ஸாம் ஃபீஸ் வாங்கிட்டு போனோம்ல டீ, அது கூட ஒரு 500 ரூபா வாங்கிட்டு போயிருந்தேன் முத்துக்க, அது இருக்கு என்கிட்ட. எடி கள்ளி, இப்படிதான் அடிக்கடி அம்மைட்ட இருந்து ரூபா வாங்கிட்டு போறியோ? எடி இல்லடி, முதல்ல எக்ஸாம் ஃபீஸ் நிறைய சொன்னவ, அதுக்கு பிறகு கம்மியா தான் சொன்னா, அதுக்கு ஒரு பேப்பருக்கு இவ்வளவு ரூபான்னு. அதனால 500 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துச்சா, சரி அம்மா பர்த்டே செலவுக்கு தேவைப்படும்னு வச்சிருந்தேன் அம்மிட்ட கொடுக்காம. ஆ, நல்லா கதை விடு. உண்மைக்குதான் டி, இனி இந்த பிறந்த நாள் முடிஞ்சோன்னு அம்மிட்ட சொல்லிடுவேன் பாரு. சரி சரி. என்ன தங்க கப்பலையில் மாதிரி இருக்கு. என்ன மக்கா தூரமா? இல்ல தே, நாகர்கோயில் வர போறோம். அப்படியா? நான் அங்க சந்தைக்கு தான் போறேன் மத்துக்கா, வடச்சேரிக்கு. ஆ சரி சரி. இப்ப பஸ் உண்டா மக்கா? எங்களுக்கே தெரியாது தே. உனக்கு தெரியுமா மக்கா? இல்ல, எனக்கும் தெரியாது. நாங்க இன்னைக்கு தான் இந்த டைமுக்கு வாரோம். அப்படியா? எனக்கும் தெரியல. நானும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரேன். இந்த நேரத்துக்கு பஸ் உண்டானு தெரியல. ஆ, எப்படி வரும்ல? ஆமா, அதுல இருக்க வேண்டியதுன்னு ஏன் நின்னுட்டு இருக்கிறிய? நம்மளுக்கு இருக்கிறதுக்கு தானே போட்டிருக்காவ பெஞ்சி. பரவாயில்ல நிக்கும். சரி நில்லுங்க, நீங்க வாலிப பிள்ளையில நிப்பிய, எனக்கு கால் வளைவுனா உட்காரி. ஆ உட்காருங்க உட்காருங்க. நல்ல நேரம் இவ ஒத்தைக்கு வந்திருக்காவ. நல்ல வேளை அவனை கூட்டிட்டு வரல.
ஏன் எங்க பாருல? யாரு? சந்தியா? இல்ல எங்க அம்மால. உங்க அம்மா எங்க இருக்காவ? பஸ் ஸ்டாப் பாருல, சந்தியா நிக்கா. உனக்கு அவ கண்ணுக்கு தெரியா, எனக்கு எங்க அம்மா கண்ணுக்கு தெரியாவ. எங்க அம்மா இப்ப இங்க சுத்திட்டு அலைஞ்சது பார்த்தா ஏசிட்டு போகல. லே ப்ளீஸ்ல, என்னைய அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட கொண்டு குடு. உன்னைய கொண்டு விடணுமா? ஆமா ஆமா, என்னைய பஸ் ஏத்தி விடுறதுக்கு வந்தேன்னு சொல்லி உங்க அம்மா சொல்லி சமாளி. சரி, யாச்சும் வாங்கணும்னு இருக்கு, வா. ஏம்மா.
இல்ல எங்க ஊர் சுத்திட்டு கிடக்கா? உன்னை வீட்டு விட்டு வெளிய வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேனே.
ஏம்மா, எதுக்குமா இப்படி கோவப்படுதிய? என் ஃப்ரெண்டு என்ன பின்னாடி இருக்காம்ல, இவனை எங்க பஸ் ஸ்டாப்ல இறக்கி விடுறதுக்கு தான் வந்தேன். ஆமா ஆண்டி, என்னோட பைக் ரிப்பேரா இருக்கா, அதனால என்னைய எங்க பஸ் ஸ்டாப்ல விட சொல்லி நான் தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
இவங்கள உண்மையா எங்கேயாவது போறதுக்கு தான் பஸ்க்கு வரானா, இல்லனா வந்ததை பார்த்து வரானான்னு தெரியலையே. கரெக்டா அந்த நேரத்துக்கு வந்திருக்கான். அப்படியே உன்னைய கொண்டு விடுறதுக்கு தான் வந்தானோ? நான் இவன் என்ன ஊர் சுத்தி எனக்கு கோவப்பட்ட மத்துக்க.
இல்ல இல்ல, நான் தான் கூப்பிட்டேன் ஆண்டி.
ஆ சரிப்பா. ஃபயாஸ், இவனை இறக்கி விட்டுட்டு ஒழுங்கு மரியாதைக்கு வீட்டுக்கு போகணும். வேற பைக்க கூட பைக் எடுத்து சுத்துனான்னு வையி, காலை முறிச்சு போடுவேன்.
வீட்டுக்கு தாம போறேன். கடந்து கத்திட்டு இருக்காதுங்க பஸ் ஸ்டாப்ல இருந்து. அந்த பிள்ளைகள் எல்லாம் பாக்குது.
யார் பார்த்தா எனக்கு என்ன? என் பையனை தானே நான் ஏசி.
சரி சரி, வீட்டுக்கு போறேன் போறேன். என் மாப்பிள்ளை இறங்கு. ஆ இறங்கம்ல. சரி அம்மா, வீட்டுக்கு போறேன்.
ஆ வீட்டுக்கு அப்பா வந்தா சொல்லிருந்தேன், அம்மா இங்க சந்தை வர போயிருக்காவனு.
ஆ சரிம்மா, சொல்லு.
ஆட்டு போ. நீ எங்க புள்ள போறதுக்கு வந்தா சொல்லு, கேட்கவில்ல சொல்லு.
ஆ அதுவா, நாகர்கோவில்ல ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல கொஞ்சம் படிச்சிட்டு இருக்கேனா, அதனால அங்க போறேன்.
ஓ, கம்ப்யூட்டர் படிக்க போறியமாக்கா? இந்த பையனை அப்படிப்பட்ட விஷயத்துக்குலாம் கூட்டிட்டு போலாம்ல. இந்த பையன் ஒரு இடத்துக்கும் போக மாட்டேக்கா. எங்கேயாவது சேர்த்து விடினாலும் போகவே மாட்டேங்க. நீ போற, நல்ல பிள்ளையா இருக்கா. ஆனா அவாத்த பயல்கள் கூட எல்லாம் சேர்ந்து சுத்தி அவனையும் கெடுத்துக்கிட்டு இருக்கான் பாத்துக்க பேர. யாரு இவன்? நல்ல பையன். இவன் கூட சேர்ந்தா அவனே மோசமாயிட்டு இருக்கான்.
ஐயோ, நம்மளே போய் சொல்லியோம். இவ்விய அதை நம்பி அவனை மட்டும் ஏசியாவ்ல.
என்னம்மா அங்க திரும்பிட்டா?
ஆ ஒண்ணு இல்ல ஆண்டி, பஸ் இந்த பக்கம் வருமா இல்ல அங்க வருமான்னு பார்த்தேன் திரும்பி.
இல்ல இல்ல, பஸ் இந்த பக்கம் தான் வரும்.
ஆ சரி சரி.
அவனையும் கொஞ்சம் கூட்டிட்டு போனமாக்கா கம்ப்யூட்டர் சென்டருக்குலாம்.
ஆ சரிங்க ஆண்டி.
ஆ.
ஏம்மா, ஒரு பொய் சொல்லதுக்கு 1000 பொய் சொல்லியாச்சு.
ஏ சந்தியா. என்ன? ஏன்டி ஒரு மாதிரி கோவமா இருக்கா? ஒண்ணு இல்ல.
முறைக்கிறது கூட நல்லாதான் இருக்கு.